மகாபெரியவாச்சரணம். நம்மை பொறுத்தவரையில் கையில் பணம் இருப்பவர் தான் பணக்காரர் என்று நாம் நினைக்கிறோம். யாரிடம் எவ்வளவு அதிகமாக சொத்து இருக்கிறது, இந்த சமுதாயத்தில் யார் எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருக்கிறார்களோ அவர்களைத்தான் நாம் பணக்காரர்கள் என்று நினைக்கிறோம். அதனால என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ அதாவது யாராவதுக்கு கொடுக்கணும் அப்படின்னா கூட பணம் இருப்பவர்களால் மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. ஆனால் அடுத்தவர்களுக்கு உதவ வேண்டும் என்றால் பணம் வேண்டும் என்பது கிடையாது. அந்த உதவ வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் போதும். நம்மிடம் பணம் இல்லை என்றாலும், நாம் ஏழ்மையாக இருந்தாலும் நம்மால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்ய முடியும். அதுவே நாம் பெரிய செல்வந்தர் என்பதை எடுத்து காட்டும். இதுக்கு அழகா ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாரு. ஒரு தடவை அவங்கள வந்து ஒருத்தவங்க வந்து பேட்டி எடுக்கிறாங்க. பேட்டி எடுக்கிறப்ப என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எங்கேயா உங்களை விட பணக்காரவங்க யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு கேட்டவுடனே அவர் சொல்றாரு, ஆமா ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். இந்த ஊர்லயே பாத்தீங்க அப்படின்னா இவர் தானே பெரிய பணக்காரர், இவரை போய் இது இன்னும் யார் இருக்காங்க நமக்கு தெரியாம போச்சு அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. சரி யாருன்னு சொல்லுங்கய்யா, எங்க இருக்கான்னு கேக்குறப்ப அவர் சொல்றாரு, ஏதோ சின்ன கதை நடந்த நிகழ்ச்சியை சொல்றேன், அதை வச்சு நீங்க புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்னானு. பல வருஷத்துக்கு முன்னாடி நான் வெளியூருக்கு வேலைக்காக ரயில் நிலையத்துல காத்துட்டு இருந்தேன். அப்ப வந்து அங்க ஒரு நாளிதழ்கள் தலைப்புச் செய்திகளை படிக்கணும் அப்படின்னு நான் வாசிக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒன்று வாங்கணும்னு நினைச்சேன். அந்த வாங்கணும் அப்படின்னா என்கிட்ட சில்லற காசு கிடையாது. அதனால என்ன பண்ணுனேன், சரி அது வேணாம் எதுக்கு வாங்கணும் அப்படின்னு விட்டுட்டேன். அப்போ சின்ன பையன் என்னை கூப்பிட்டு, ஐயா உங்களுக்கு இந்த நாளிதழ் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை என்கிட்ட கொடுத்தான். என்கிட்ட சில்லறை இல்லைப்பா அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்லைங்க அதனால ஒன்றும் இல்லை, இலவசமாக வச்சுக்கோங்க, ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். எனக்கு ஒரே ஆச்சரியம், இந்த பையனே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வேலை பார்க்குறான், இதில் வந்து ஒரு ஃப்ரீயாக ஒரு நியூஸ் பேப்பரை கொடுக்குறான் அப்படின்னா அப்போ எவ்வளோ பெரிய உள்ளம் அவனுக்கு அப்படின்னு நினச்சி எனக்கு அப்படியே ஒரு நிமிஷம் பிரமிச்சு போயிட்டேன். நம்ம இத்தனை வருஷமா நம்ம என்ன நினச்சிட்டோம், நம்ம எவ்வளோ பெரிய செல்வந்தன், நம்ம தான் பெரியவங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இந்த பையன் சர்வசாதாரணமாக அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு நம்மளுக்கு புரிய வச்சிட்டானேன்னு நினச்சிட்டு இருந்தேன். திரும்ப அதே மாதிரி மூணு மாதம் கழிச்சு அங்கே போகிறேன். அங்கே போகிறப்ப அதே மாதிரி தான் நடந்தது. இந்த தடவையும் பேப்பர் வாங்கணும்னு பார்க்குறேன், கையில் சில்லற காசு இல்லை. அப்போ அதே பையன் வந்தான். வந்து கொடுத்துட்டு, இந்தங்க ஃப்ரீயாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோன்னே நான் இந்த தடவை வாங்க மறுத்துட்டேன். ஏன்னா நல்லா இல்லை, அவனே வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு விற்று அந்த குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கான். அவனுக்கு வர்ற லாபத்தை வந்து நான் வந்து குறைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறப்ப அந்த பையன் என்ன சொன்னான்னா, ஐயா ஒன்றும் இல்லை, இன்னைக்கு எனக்கு லாபம் வரப்போகுது, அந்த லாபத்துலேருந்து தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டான். பத்து வருஷங்கள் ஆயிடுச்சு, நான் நல்ல பணக்காரன் ஆயிட்டேன்.
அப்போ எனக்கு ஒரே ஞாபகம், அந்த பையனை பார்த்து நம்ம ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி அவனை ஒரு இடத்த கண்டுபிடிச்சிட்டேன். அவனை பார்த்துட்டு எனக்கு தெரியுதாப்பா அப்படின்னு கேட்டோடனே, ஆ தெரியுதுங்க, நீங்கள் தான் எவ்வளோ பெரிய பணக்காரர், உங்களுக்கு தெரியாமல் இருக்குமா அப்படின்னு சொன்னோடனே, பல வருஷத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட ரெண்டு தடவை நான் கூட நியூஸ் பேப்பர் வாங்கினேன் இல்லை, பண்ணி கூட ஃப்ரீயாக கொடுத்தேன் இல்லையா அப்படின்னு சொன்னோடனே, அப்போ ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நீங்கள் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, உனக்கு அதுக்கு பதிலாக நான் ஏதாச்சும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் தம்பி, உனக்கு என்ன வேணுமோ கேளு அப்படின்னு சொன்னோடனே அந்த பையன் சொன்னானா, கண்டிப்பாக உங்களை வந்து உங்களால் அதை ஈடு செய்ய முடியாதுங்கய்யா அப்படின்னு சொல்கிறான். ஏன்பா அப்படின்னு கேட்டவுடனே, நான் ஏழையாக இருந்தப்போ உங்களுக்கு கொடுத்தேன், ஆனால் நீங்கள் பணக்கார ஆனதுக்கு அப்புறமா எனக்கு கொடுக்க வர்றீங்க, ஆக நீங்கள் எப்படி இதை சரி கட்ட முடியும் அப்படின்னா, அந்த பையன் தான் என்னை விட பணக்காரன் அப்படின்னு நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னாரு அந்த பணக்காரன். ஆக கொடுக்கறதுக்கு நம்ம பணக்காரராக இருக்கணும் அப்படிங்கிறது வேண்டியதில்லை, பணக்காரன் ஆகும் வரை காத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதும் கிடையாது. உதவ வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா கால நேரம் அதெல்லாம் அதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. எல்லாருக்குமே உதவி பண்ணிடலாம், அவங்க மனசளவில் பணக்காரங்க ஆயிடலாம். மகா பெரிய வாஜன்.